துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு.
ம்
கர்த்தரை நம்பியிருக்கிரவணையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
என்ன போட்டிருக்கு? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்.
அநேக வேதனைகள் உண்டு. கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களோ சூழ்ந்து கொள்ளும்.
படிப்பா, நீ படிப்பா.
துன்மார்க்கருக்கு
அநேக
அநே அநேக தேவ தேவ
ம் வேதனைகள் உண்டு.
வேதனைகள் உண்டு.
ம்
கர்த்தரை நம்பிக்கையாய் நம்பிக்கை நம்பி
நம்பி
நம்பி இருக்கிறவனையோ
நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
கிருபை சூழ்ந்து கொள்ளும். யாருக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும்?
தேவனை நம்பி இருக்கிறவனுக்கு.
கர்த்தரை நம்பி இருக்கிறவங்களுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் யாருக்கு கிருபை இருக்காது? துன்மார்க்கனுக்கு கிடையாது. துன்மார்க்கனுக்கு என்னதான் இருக்கான்? வேதனை தான் இருக்கும்னு சொல்லி இந்த நாளில் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனங்களாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது சொல்லும்போது அநேக காரியங்களை சொல்லியிருந்தாங்க. நாம் இந்த வேத பகுதியிலேருந்து, இந்த வேத வசனத்திலேருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நமக்கு வே வேதனை நிறையா இருக்குதா, இல்லை கடவுளுடைய கிருபை இருக்குதா? நமக்கு தான் தெரியும். எனக்கு வேதனை இருக்குதா, இல்லை கடவுளுடைய கிருபை இருக்கான்னு. நமக்கு வேதனை இருந்ததுன்னா நம்ம யாராக இருக்கிறோம்? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு சொல்லி வசனம் சொல்லுது. நம்ம துன்மார்க்கமாக நடந்தோம்னு சொன்னால், கடவுளுக்கு பிரியமில்லாமல் நடந்தோம்னு சொன்னால் நமக்கு என்ன இருக்குது? ஒன்று ரெண்டு வேதனைலாம் கிடையாது. அதுனா அநேக வேதனைகளாம், லிஸ்ட்டே கிடையாது. அது பாட்டு போயிட்டே இருக்குது. இந்த ஒரு வார்த்தையை எழுதிட்டு அடுத்து ஒரு கமா போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்து என்ன இருக்குது? திரும்ப ஒரு வார்த்தை இருக்குது. நீங்கள் அந்த அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை எழுதலைனாலும் அடுத்து ஒரு க வார்த்தை எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு, அது என்னது? அந்த கமா போட்டால். அதுபோல் அநேக யாருக்கு? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள். வேதனை யாராவது விரும்புவாங்களா? யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் விரும்பாத ஒரு காரியம் நமக்கு நடக்கணும்னு சொன்னால் நம்ம எப்படி இருந்தால் போதும்? துன்மார்க்கமாக நடந்தால் போதும். துன்மார்க்கமாக நம்ம நடந்தால் போதும். துன்மார்க்கமாக நம்ம சிந்திச்சா போதும். துன்மார்க்கம்னு சொன்னாக்கா எந்த ஒரு காரியத்துக்கு என்ன செய்ய மாட்டான்? கண்ட்ரோலாக இருக்க மாட்டான். அவன் இஷ்டத்துக்கு, தன்னுடைய இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் நடக்கிறவன், கடவுளுக்கு பிரியமில்லாமல் வாழ்கிறவன், தெய்வ பயம் இல்லாதவன், அப்பா அம்மா சொல்கிறத கேட்காதவன், தேவையில்லாத செலவு பண்ணுறவன், கஷ்டம் தெரியாமல் இருக்கிறவன். யாரு யாரு துன்மார்க்கம் எப்படி இருக்கிறான்? கஷ்டம் தெரியாமல் இருக்கிறான். ஏன்? அப்பா அம்மா எப்படியே பார்த்துப்பாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறான்? அவன் பாரத்தெல்லாம் அவங்க மேலே, பழியெல்லாம் அவங்க மேலே. என்ன தப்பு செஞ்சாலும் ராமசாமி பிள்ளையா, கோவிந்தசாமி பிள்ளையா, ஆ ராஜன் பிள்ளையா, சைமன் பிள்ளையா, அப்புறம் கருணா பிள்ளையா, அப்படிதான் சொல்லுவாங்க தவிர
அப்படி சொல்லுவாங்க.
பையன் பேர் மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஸ்ருதிதரன், நிரஞ்சன் அப்படி சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
அவங்க அப்பா பேர் தான் சொல்லுவாங்க. எல்லா பழியும் எங்கே போயிடுது? அப்பா அவங்களுக்கு போயிடுது. அப்பா அவங்களுக்கு என்ன செய்ய, அப்பாவை சேர்த்து என்ன செய்யணும்? துன்மார்க்கமாக மாற்றிடுறோம். நம்ம தப்பு செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு என்ன செய்யறோம்? நம்ம தண்டனையை சேர்த்து கொடுக்குறோம். அப்போ நம்ம துன்மார்க்கமாக இருந்தோம் சொன்னால் நமக்கெல்லாம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். என்ன கிடையாது? அளவுலாம் கிடையாது. என்னத்துக்கு? வேதனைக்கு அளவு கிடையாது. ஐயோ இப்போதானே ஒன்று வந்தது, அடுத்து ஒன்று வந்துருச்சு, நான் என்ன பண்ணுவேன்? சிலருக்கு சொரிஞ்சா கொப்பளம் புண்ணு மாதிரி வரும். வந்தோடனே என்ன செய்வாங்க? அது சரியாகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது சரியானதுக்கப்புறம் கை சும்மா இருக்காது, திரும்ப வேற ஒரு இடத்துல செஞ்சிருவாங்க.
அந்த இடத்துல போய்
ஸோ ஐயோ இப்போதானே ஒரு வேதனை இருந்தது போச்சு, இப்போ திரும்ப வந்துருச்சுன்னு. அது போல் இந்த குரங்கு கையில் பூ மாலை சொல்லுவாங்க தெரியுமா? அது சும்மாவே இருக்காதான், சொரிஞ்சிட்டே இருக்குமா, சொரிஞ்சிட்டே இருக்குமா. அது போல் துன்மார்க்கமாக நம்ம நடந்தோம்னு சொன்னால், கடவுளுக்கு பிரியம் இல்லாமல் தெய்வ பயம் இல்லாமல் சொல்கிறத கேட்காம மனம் போன போக்கில் வாழும்னு சொன்னால் நமக்கு என்ன இருக்குது? நிச்சயமாக நிச்சயமாக என்ன இருக்குது? வேதனை இருக்குது. சந்தேகமே கிடையாது. நமக்கு வேதனை வந்து என்னது கண்டினியூவாக வந்துட்டே இருக்கும். வேதனை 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 வேதனை, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், பாடு பாடு பாடு, ஒரே தொல்லையாக இருக்கும். ஏன்? நம்ம துன்மார்க்கமாக நடந்தா. அதான் வசனம் சொல்லு, துன்மார்க்கர் என்ன செய்யுமா? அநேக வேதனை உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யாதான்? அப்படி கிடையாது. அவங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். கடவுளுடைய என்ன செய்யுது? கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருந்தோம்னாக்கா நம்ம என்ன செய்யுது? கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ரெண்டாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம். ரெண்டாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம்.
குமாரன் கோபம் கொள்ளாமலும்
ஆ கோபம் கொள்ளாமலும். யாரு?
குமாரன்
குமாரனா யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பையன் இல்லை, குமாரன். குமாரனா யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தெய்வம் கோபம் கொள்ளாமலும்
நீங்கள் வழியிலே அழியாமலும்
நாம் என்ன செய்யக்கூடாது? வழியிலேயே நம்மளாம் இப்போ எந்த வழியில் இருக்கிறோம்? பரலோக பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து நம்மளாம் இப்போ யாராக இருக்கிறோம்? பரலோகம் போகிறதுக்கு பரலோகம் போகிறதுக்கான அந்த வழியில் இருக்கோம், பிரயாணத்தில் இருக்கிறோம். நம்ம போகிற வழியில் இருக்கிறோம். அப்படி வழியிலே கோபம் கொள்ளாமலும்
வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு
நம்ம வழியில் என்ன செய்யக்கூடாது? குமாரன் கோபம் கொள்ளாமல் வழியிலே நம்ம என்ன செய்யக்கூடாது?
அழிய
அழிஞ்சு போயிடக்கூடாது. அழியாமல் இருக்கும்படிக்கு
அவரை முத்தம் செய்யுங்கள்.
அவரை என்ன செய்யுங்க? முத்தம் செய்யுங்கள். ஆ
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும்.
கொஞ்ச காலத்தில், இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குதான். அந்த கொஞ்ச காலத்தில் என்ன செய்ய போகுது? அவருடைய கோபம் இப்போ இருக்கிற கோபத்தை காரணம் அதிகமாக வரப்போகுது, பற்றி எரிய போதான். அப்புறம்
அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள்.
அப்படி அழிந்து போகாமல் இருக்கணும்னு சொன்னால், வழியிலே நம்ம அழிஞ்சு போகாமல் இருக்கணும்னு சொன்னால், பற்றி எரிய போகிறதான அந்த அக்னிக்கு, அந்த கோப அக்னிக்கு நம்ம சிக்காமல் இருக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணுமா?
அவரை பற்றி கொள்ள
தேவனை கற்றுக்கொண்டு
குமாரனை என்ன செய்யணுமா? அண்டிக் கொள்ளணும், அவரை பற்றி கொள்ளணும்.
கற்றுக்கொண்டு
அவருக்கு என்ன செய்யணும்? முத்தம் செய்யணும், அவரை நேசிக்கணும். முத்தத்தை எது எதுக்கு முத்தம் வந்து அடைய அடையாளமாக இருக்குது? இப்போ குழந்தைய பார்த்தா என்ன செய்வாங்க எல்லாரும்? ஒரு முத்தம் கொடுப்பாங்க. எதுக்கு? அன்பு காட்டுறதுக்கு. நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம். நம்முடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு முத்தத்தை கொடுப்போம். அதே போல் கடவுளை நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னால் நம்ம எப்படி இருக்கணும்? கடவுளுக்கு பிரியமாக இருக்கணும். நம்ம என்ன செய்யணும்? அவரை நேசிக்கணும். அவர் நம்மளை நேசிக்கிறாரு, நாம் அவரை நேசிக்கிறோம். இப்போ அந்த பாப்பா இருக்குது, குழந்தை இருக்குது, குழந்தைய நம்ம நேசிக்கிறோம்னா நம்ம என்ன செய்வோம்? அதுக்கு பிடிக்காது செய்ய மாட்டோம். இப்போ அந்த பாப்பா அழுது சொன்னால் அழுவாமல் இருக்கிறது என்ன செய்யணும்? அதை செய்வோம் உடனே. இப்போ அம்மா என்ன செஞ்சாங்க? தைலம் தடவுனாங்க. ஐயோ தைலம் இந்த குழந்தைக்கு ஒத்துக்காது நம்ம சொன்னோம் பார்த்தியா?
ம் ஒரே அநியாயம் பண்ணிட்டோம் இந்த வீட்டு
இப்போ நம்ம அதுக்கு எதுக்கு சொன்னால்? குழந்தைக்கு என்ன செய்யாது?
பிடிக்காது.
குழந்தைக்கு பிடிக்காதுன்னு சொல்லி நம்ம தைலம் தேய்க்கிறத தடுக்கிறோம். நான் கடவுளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அதை என்ன செய்யறது கிடையாது நம்ம.
தடுக்கல.
அப்போ நம்ம என்ன செய்யலை? அந்த கடவுளை நேசிக்கலை. உண்மையாகவே நாம் வணங்குற கடவுளை நேசிப்போம்னு சொன்னால் அவருக்கு பிடிச்ச காரியத்தை நம்ம என்ன செய்வோம்? செய்வோம். உடனே கட் பண்ணுவோம். தேவையில்லாத கடவுளுக்கு பிடிக்காதா, கெட்ட வார்த்தை பேசுறது பிடிக்காதா, உடனே அதை கட் பண்ணு. பொய் சொல்கிறது பிடிக்காதா, உடனே அது என்ன செய்யுது? ஏன்? கடவுளுக்கு பிடிக்காது. அதுதான் நம்முடைய நேசத்தை காட்டுறது, நம்முடைய அன்பை காட்டுறது, நம்முடைய பயபக்தியை காட்டுறது. நம்ம அவரை அண்டி கொண்டு சொன்னால் நாம் காப்பாற்றப்படுவோம். நம்ம என்ன செய்வோம்? நம்ம கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களே என்ன செய்யுமா? கிருபை
சூழ்ந்து
என்ன செய்யும்?
சூழ்ந்து
சூழ்ந்து கொள்றதுன்னா என்னது?
நம்மளை சுத்தி கிருபை
கிருபை,
சுத்திலும் இருக்கிறது.
பாதுகாப்பு,
நம்ம சுத்திலும் ஒரு வீட்டுக்கு காம்பவுண்டு போடுவாங்க இல்லையா, அது என்ன இது? அடையாளம். இது இந்த எல்லைக்குள்ளார என்ன செய்யக்கூடாது? யாரும்
ஒரு வீடு
வரக்கூடாது.
வரக்கூடாது. இது யார் வீடு? இது என் வீடு, என் வீட்டுக்கு அடையாளம். ஒரு எல்லைக்குறி மாதிரி போடுறோம் இல்லையா, காம்பவுண்டு போடுறோம் இல்லையா, அது போல் நம்ம வீட்டை சுற்றிலும் என்ன சூழ்ந்து கொள்ளும்? கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய தயவு, அவருடைய பாதுகாப்பு, அதெல்லாம் என்ன வரும்? சூழ்ந்து கொள்ளும். எப்போ நாம் அவரை அண்டி கொண்டிருக்கோம்னு சொன்னால், அவரை மாத்திரம் நம்புவோம்னு சொன்னால், நடுவில் நடுவில் இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு நீங்களும் வாங்க நீங்களும் வாங்கன்னு யாராவது உள்ளே விட்டோம்னாக்கா நமக்கு என்ன கிடைக்காது?
பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
பாதுகாப்பு கிடையாது. பிசாசு என்ன செய்கிறான்? அதுதான் செய்கிறான். இப்போ எப்போ கேட்டு ஓப்பன் பண்ணுவாங்க நம்ம உள்ளே போயிடலாம். வசனம் சொல்லுது, இதோ வாசற்படியிலே என்ன செய்கிறாராம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிற்கிறாராம். கதவை தட்டுறாரு. ஒரு மனுஷனுடைய இருதய கதவும் தட்டுறாரு. சத்தத்தை கேட்டு யார் திறக்கிறாங்களோ, கதவை திறக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு வந்து கடவுள் என்ன செய்கிறாராம்? போஜனம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறாராம். அதே போல வாசற்படியிலே பாவம் படுத்துருக்குதான். எங்கே படுத்துருக்குது?
வாசப்படியிலே
வாச வாசப்படியிலே அங்கே படுத்துருக்கு பாவம்.
நம்ம அதை என்ன செய்யலாம்? அதையும் மிதிக்கலாம்.
மிதிக்கலாம்.
இல்லை கதவு திறந்து ஆண்டவரே நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம யாரை அண்டி கொண்டு இருக்கிறோம், நம்ம யாரை நம்ம நம்புகிறோம், யாரு கூட நம்ம இன்னும் அதிகமாக நெருக்கம் வச்சுருக்கிறோம், ஐக்கியம் வச்சுருக்கிறோம், அதை பொறுத்து தான் இருக்குது. நமக்கு பாதுகாப்பு வேணுமா, கடவுளுடைய கிருபை வேணுமா, கடவுளுடைய உதவி வேணுமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளணும். அவர் என்ன செய்யணும்? நம்ம இன்னும் அதிகமாக கிட்டி சேரணும். அவரிடத்துல இன்னும் அதிகமாக நம்முடைய அன்பை செலுத்தணும். அப்படி செலுத்தும் பொழுது, நம்ம அவரை நேசிக்கும் பொழுது நமக்கு பாதுகாப்பு அவர் தருவார். கிருபையினால் நம்மளை செய்வார், சூழ்ந்து கொள்வார் சொல்லி வசனம் சொல்லி.
சூழ்ந்து கொள்வார்.
இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எட்டாவது சங்கீதம், இல்லை சாரி முப்பத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனம், முப்பத்தி நாலு எட்டு.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள்.
ம்
அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தர் நல்லவர் என்பதை என்ன செய்யணுமா? ருசித்து பார்க்கணும். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம ருசிக்காம, கடவுளுடைய அன்பை நம்ம தெரிஞ்சிக்காம ஒரு நாளும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அந்த காரியத்தை செய்யவே மாட்டோம். ஒரு ஆப்பிள் என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சாப்பிடாதவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சொல்லலாம் வாயில, வேணா அது எப்படி இருக்கும்?
டேஸ்ட்.
பல பலன்னு இருக்கும், பார்க்கறதுக்கு பல பலன்னு இருக்கும். அதில் ஏ விட்டமின் இருக்குது. என்ன விட்டமின் இருக்குது? ஏ விட்டமின் இருக்குது. ஊட்டச்சத்து நிறைந்தது. யார் வேணாலும் அதை சாப்பிடலாம். வியாதிக்காரவங்க சாப்பிட்லாம், வியாதி இல்லாதவங்க சாப்பிட்லாம், சின்ன குழந்தை சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம சொல்லலாம். ஆனால் என்ன டேஸ்ட் என்ன செய்ய முடியாது. சாப்பிட்டவங்க சொல்லுவாங்க, அது இனிப்பாக இருந்தது, அது புளிப்பாக இருந்தது, அது துவர்ப்பாக இருந்தது, அது கசப்பாக இருந்ததுன்னு செய்வாங்க. யார் சொல்லுவாங்க? அதுபோல் இயேசு கிறிஸ்துவை உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை மாத்திரம் பின்பற்றுவோம்னு சொன்னால் நம்ம எப்படி இருப்போம்? அது ருசித்தவங்களாக இருப்போம். இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை ருசித்தவங்களாக இருப்போம். அவர் மூலம் வருகிறதான பாதுகாப்பை நம்ம உணர்ந்தவங்களாக இருப்போம். அவர்கிட்ட இருக்கிறதான அந்த கிருபையை நம்ம என்ன செய்கிறோம்? ஆ அனுபவிச்சவங்களாக இருப்போம். நம்ம உயிரோடு இருக்கிறது ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்கிறோம்? அவருடைய கிருபையை தான் அனுபவிக்கிறோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தா எத்தனையோ ஆக்சிடென்ட் நடக்குது, எத்தனையோ பேருக்கு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ பேருக்கு ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க, வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குது. ஆனால் நமக்கெல்லாம் கடவுள் வச்சிருக்கிறாரு. அவருடைய கிருபையினால தான் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கிறாரு, நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கிறாரு, தினமும் ஆகாரம் கொடுக்குறாரு, நல்ல உடையை கொடுக்குறாரு. எதனால்? நம்ம மேலே வச்சிருக்க கிருபையினால.
அவரோட கிருபை.
அந்த கிருபை நம்ம சூழ்ந்திருக்கணும்னு சொன்னால், தொடர்ந்து நமக்கு அது பாதுகாப்பாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? அவரை நேசிக்கணும், அவரை அண்டி இருக்கணும், ருசி பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து என்ன செய்யணும்? வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும். அது செய்யாமல் தினமும் ஜெபிக்காம தினமும் வேதம் வாசிக்காம நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
யாருக்கு அப்புறம் யாரை போல ஆயிடுவான்? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனை ஒன்று வாசிச்சோம் இல்லையா, அந்த துன்மார்க்கனை போல ஆயிடுவோம். நமக்கு வேதனை தான் கிடைக்கும். ஏன்? கடவுளை பாதுகாப்பை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இழந்துட்டோம், எடுத்து போட்டோம். ஜெபம் பண்ணுறதுக்கு பதிலாக வேற ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம். வேதம் வாசிக்கிறதுக்கு பதிலாக வேற ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம். கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த முக்கியத்துவத்தை, முதலிடத்தை நம்ம யாருக்கு கொடுத்துட்றோம்? வேற ஒரு நபருக்கு கொடுத்துட்றோம். அப்பா அம்மாவுக்கு கொடுத்துட்றோம், கூட பிறந்தவங்களுக்கு கொடுத்துட்றோம், வேற ஒரு நபருக்கு போன செல்ஃபோனுக்கு கொடுத்துட்றோம், தூக்கத்துக்கு கொடுத்துட்றோம், வேலையில் சுற்றுறதான ஊர் சுற்றுறதான காரியம், வேலைக்கு போகிற காரியம், இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும், நமக்கே தெரியும் எதெல்லாம் நம்ம கடவுளுக்கு முதலிடம் கொடுக்காம தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அது அப்படிப்பட்ட காரியம் நம்ம கொடுத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்கிறது இல்லை? பாதுகாப்பு கிடைக்கிறது இல்லை, நமக்கு அந்த கிருபை கிடைக்கிறது இல்லை. அப்போ நமக்கு அந்த கிருபை கிடைக்கணும்னு சொன்னால், பாதுகாப்பு கிடைக்கணும்னு சொன்னால், கிருபை நம்ம சூழ்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு அது ஒரு பாதுகாப்பாக அரணாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம கர்த்தரை அண்டி இருக்கணும். அப்படி அண்டி இருப்போம்னு சொன்னால் நிச்சயமாக என்ன செய்ய நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். இந்த வசனம் சொன்னது மாதிரி கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். அவர் நல்லவர்னு சொல்லி ருசிச்சுட்டு அவரை மாத்திரம் நம்புவோம்னு சொன்னால் நிச்சயமாக என்ன கிடைக்கும்? நமக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு பலன் கிடைக்கும். இல்லைனாக்கா நமக்கு என்ன கிடைக்காது? பலனும் கிடைக்காது, பாதுகாப்பும் கிடைக்காது. அதுக்கு மாறாக துன்மார்க்கனுக்கு கிடைக்கக்கூடியதான அந்த வேதனைகள் தான் நம்ம நமக்கு பெருகும்னு சொல்லி அங்கே பார்க்கணும். ஆகையினால நம்ம அப்படி என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் துன்மார்க்கனுடைய அந்த வேதனைக்கு நேரம் நம்ம கடந்து போகக்கூடாது. அதே அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனத்துலேருந்து வாசிங்க, முப்பத்தி நாலு பத்தொம்போது.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகளெல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
இப்போ என்ன சொல்றாரு ஆண்டவர்? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் வரும். ஆனால் நீதிமானுக்கு என்ன வருமா? துன்பம் வரும். அநேக துன்பம் வந்தாலும் என்ன செய்றாராம் கர்த்தர்? அவனை அவன் எல்லா அவனுடைய அவனுக்கு இருக்கிறதான அந்த எல்லா துன்பத்துல இருந்தும் அவன் என்ன செய்றார்?
எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
அவர் விடுவிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் கர்த்தர் அவன் எல்லாவற்றிலிருந்து அவன் என்ன செய்றாரு? விடுவிக்கிறார். ஏன்? அவன் நீதிமான். எப்படி அவன் நீதிமானானா? அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம் அவன் நம்பி இருக்கிறான், அவருக்காக காத்து இருக்கிறான். அதிகாலை எழுந்து என்ன செய்றான்? அவன் ஜெபம் பண்றான். அதிகாலை எழுந்து வேதத்தை வாசிக்கிறான். ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு உம்முடைய வார்த்தையை சொல்லுங்க, உம்முடைய வழியை காட்டுங்க, நான் என்ன செய்யணும், உமக்கு பிரியமானது என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் என்ன செய்றான் அவன்? கடவுளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற போல வாழ்வதற்கு அவன் ஒவ்வொரு நாளும் அந்த காலை வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வசனத்தை தேடுறான் அவன். அப்படி தேடும்போது கடவுள் என்ன செய்றாரு?